காரில் சென்ற உச்ச நடிகரை தேடி ஓடோடி வந்த ரசிகர்கள். காரில் இருந்தபடியே கலங்கி போன நடிகர். ஒரு சாமானிய மனிதன் போல் முகம் சுழிக்காமல் டாப் ஆக்டர் செய்த செயல். யார் அந்த பிரபல தமிழ் நடிகர்? தமிழ் சினிமாவில் ஆயிரம் நடிகர்கள் இருந்தாலும் நடிகர் கார்த்தி மேல் ரசிகர்களுக்கு இருக்கும் அன்பை அளவிடவே முடியாது. இந்த ஒரு நிலையில் மார்ஷல் படப்பிடிப்புக்காக ராமநாதபுரம் சென்ற நடிகர் கார்த்தியின் கார் பின்னாடியே அவரது ரசிகர்கள் ஓடோடி வந்துள்ளனர். மேலும் போட்டோ எடுத்து தர சொல்லி அன்பை வழிகாட்டியுள்ளனர். முக்கியமாக அங்கு ஒருவர் எப்படி இருக்கீங்க சார் என்று கேட்க நல்லா இருக்கேன் என்றும் கூறியுள்ளார் நடிகர் கார்த்தி. இந்த ஒரு காணொளி சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகிறது.